வணக்கம். திமுக நான் உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம் எனவும் 4.5 ஆண்டு அதிமுக ஆட்சியை காப்பாற்றவே எடப்பாடி பிஜேபியுடன் கூட்டணி வைத்து விட்டார் என அதிமுக அவைத்தலைவர் தமிழ் மகன் ஊசேன் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை ஒட்டி அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது திமுக என்றால் திருட்டு முன்னேற்ற கழகம், இல்லையென்றால் திக்குவலை திருட்டு கழகம் எனவும் கூறலாம். அந்த கட்சி தான் தற்பொழுது ஆட்சியில் உள்ளது. உண்மையான திமுக எங்கு இருக்கிறது என்று சொன்னால், தந்தை பெரியார் வளர்த்த திராவிட கழகம் எங்கு இருக்கிறது என்றால் சொன்னால் எம்ஜிஆர் தோற்றுவித்த அதிமுக தான் உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம் என கூறினார். பிஜேபியுடன் கூட்டணி வைத்து யார்? பிஜேபியுடன் கூட்டணி வேண்டாம் என சொன்னது யார்? ஜெயலலிதா தான் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தார். பின்னர் தெரியாமல் பிஜேபியுடன் கூட்டணி வைத்து விட்டேன், இனி என் வாழ்க்கையில் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என அறிவித்தார். அதுதான் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். எடப்பாடி பழனிசாமி தெரியாமல் பிஜேபியுடன் கூட்டணி வைத்து விட்டார். ஏனென்றால் 4.5 ஆண்டு ஆட்சியை காப்பாற்ற பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததுதான் ஆகணும். அது இஸ்லாமிய தோழர்களுக்கு தெரியாதது அல்ல. ஆட்சியை காப்பாற்றதான் பிஜேபியுடன் கூட்டணி அதிமுக வைத்தது. தற்பொழுது நிலைமை மாறிவிட்டது. பிஜேபியுடன் கூட்டணி எந்த காலத்திலும் வரவே கிடையாது. கட்சியின் அவைத்தலைவர் என்ற முறையில் அதை நான் கூறுகிறேன். இஸ்லாமிய மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அதிமுக செய்தது. ஆனால் திமுக என்ன செய்தது என கேள்வியை எழுப்பியவர், வரும் காலங்களில் அதிமுகவை இஸ்லாமிய மக்கள் ஆதரிக்க வேண்டும் என கூறினார். இக்கூட்டத்தில் அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய அனைத்து அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தந்தை பெரியார் என்ன செஞ்சார்? அதில் ஒரு கருப்பு துண்டை எடுத்து, அருமை தோழர்களை, திருட்டு முட்டாள் கழகம், திருட்டு முட்டாள் கழகம், திருட்டு முட்டாள் கழகம் என்று சொல்லலாம், திருக்குவளை முட்டாள் கழகம் என்று சொல்லலாம். அந்த கட்சி தான் இப்போ இருக்கு. ஆனால் உண்மையான திமுக எங்கே இருக்கிறது என்று சொன்னால், தந்தை பெரியார் வளர்த்த திராவிட இயக்கம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், என் தங்க தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திமுக தான் உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம். பிஜேபி கூட்டணியை வெறுத்தது யார்? பிஜேபி கூட்டணி வேண்டாம் என்று சொன்னது யார்? என் தங்க தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஒரு காலத்துல பிஜேபி கூட கூட்டணி வைத்துக்கிட்டு அப்புறம் சீரணி ரங்க பொதுக்கூட்டத்தில் சொன்னாங்க, தெரியாம வச்சுட்டேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில பிஜேபி கூட அறவே கூட்டணி வைக்க மாட்டேன் என்ற உறுதிப்பாட்டை அந்த கூட்டத்தில் அறிவிச்சாங்களா இல்லையா?
அதைத்தான் எடப்பாடியார் அறிவிச்சாரா இல்லையா? எடப்பாடியார் தெரியாம வச்சுட்டார். ஏன்னா இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியை காப்பாற்றணும்னா அன்னைக்கு பிஜேபிய கூட்டணி வச்சுதான் ஆகணும். அது நம்ம இஸ்லாமிய தோழர்களுக்கு தெரியல. அதை காப்பாத்துறதுக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சார். நிலைமைகள் மாறி போச்சு. இன்னைக்கு பிஜேபி கூட்டணி இஸ்லாமியர்களாலும் சரி கிறிஸ்தவர்களாலும் சரி, பிஜேபி கூட்டணி இனி எக்காலத்திலும் இந்த தொண்டன் தமிழ் மகன் ஹுசேன் உயிரோடு இருப்பது வரை, இந்த தொண்டன் தமிழ் மகன் ஹுசேனை போல் லட்சோப லட்ச தொண்டர்கள் இந்த இயக்கத்தில் இருப்பது வரை இனி பிஜேபி கூட எந்த கூட்டணியும் அறவே இல்லை என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.